எப்படி அந்த பிள்ளை இலங்கையில் இந்தியாவில் சீ தமிழில் கோல்டு மெடலை பெற்றதுக்கு காரணம் அதுதான். அஞ்சு லட்சம் பத்து பத்து லட்சம் கேட்கறது பிழை இல்லை, அது அந்த பெருமை தனக்கு வேண்டும் தான். அந்த பிள்ளை சாதாரணமாக யோசம் என்றால் சும்மா இருக்கிற அந்த சங்கீதம் படித்து போட்டு நிற்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு பாடுங்க உனப்பா.
கொடுக்க கஷ்டம்
ஏன் அந்த பிள்ளையை கூப்பிட்டு அதில் அந்த பிள்ளைக்கு மரியாதை கெடுத்துறீங்க? எத்தனை வியர்ஸ் welcome இந்த Jaffna Boys channel.
ஹாய்.
நீங்கள் சேனலுக்கு புதுசண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்றா, இன்றைக்கு நான் ஒரு ஆளை பற்றி இன்றைக்கு நான் கொஞ்சம் கதைக்க போகிறேன். அது யாருன்னு நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீர்கள், நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கிறேன் ஒரு யாருண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா அரியாலை ஊரை சேர்ந்த சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து இந்தியா வரைக்கும் போய் தமிழருக்கென்று ஒரு பெருமை சேர்த்த ஒரு பிள்ளை, அதுவும் ஒரு சிறு வயது பிள்ளை, ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கலாம். அதுன்ற நோக்கம் வேறென்னவோ, அது அடைஞ்ச இலக்கு வேற என்னவோ. யாருன்னு பார்த்தீங்கன்னா கில்மிஷா. அந்த பிள்ளையை பற்றி நான் உங்களுக்கு போன வீடியோ போ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க மக்களே. அந்த பிள்ளை ஒரு சாதாரண வறுமை குடும்பம், அப்போ வறுமைன்னு சொல்லல, அது கொஞ்சம் எங்களை மாய டெவலப் பண்ணான குடும்பம். அப்படியான ஒரு குடும்பத்தில் பிறந்த அந்த பிள்ளை தான் பிறக்கும் போதே நினைக்கல, தான் இப்படி எனக்கென்ற ஒரு எனக்கென்ற ஒரு மக்கள், எனக்கென்ற ஒரு பாதுகாவலர்கள், எனக்கு எனக்காக காத்திருக்கும் மக்கள் என்று தான் நினைக்கல. இன்றைக்கு அந்த கில்மிஷா ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த பிள்ளைய கூப்பிடுறாங்க என்றால் அந்த பிள்ளை ஏசி காரில் பக்கத்தில் செக்யூரிட்டி மேர் வாராங்க. அப்படி அந்த பாதுகாப்போட அந்த வார பிள்ளைய அந்த வார வருகுதில் அந்த கில்மிஷா. இன்றைக்கு அந்த கில்மிஷா பற்றி தான் நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அப்போ பார்த்தீங்களேன்டா, இன்றைக்கு நான் கில்மிஷா பற்றி தான் இன்றைக்கு நான் வீடியோவில் கதைக்கலாம்னு எதிர்பார்க்குறேன்.
அந்த வீடியோ அஞ்சு நிமிஷமாக இருக்கலாம், பத்து நிமிஷமாக இருக்கலாம், அது நான் கதைக்கிறதுல தான் தங்கி இருக்குது. கூட நேரம் கதைச்சா கூட நேரம் வரும், குறைய நேரம் கதைச்சா குறைய நேரம் வரும். அப்போ பார்த்தீங்களேண்டா, இன்றைக்கு இந்த கில்மிசா இருக்குல்லவா, ஒரு அரியாலை ஊரை சேர்ந்த அந்த கில்மிசா தரம் ஒன்பதாம் ஆண்டு வகுப்பு படிக்குது. அதுன்ற லட்சியம், அதுன்ற நோக்கம் ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்பது. ஆனால் அந்த பிள்ளைய பாதை திருப்பி விட்டது. அந்த பிள்ளை பாதை திருப்பி விட்டதே தவிர அந்த பிள்ளை இன்னும் திரும்ப இல்லை. அந்த பிள்ளை தான் இப்பவும் டாக்டராக தான் பெறுவான்னு நிற்கிது. அப்படி அந்த பாதைன்ற திருப்பத்தை பாருங்கோ, அரியால ஊரை சேர்ந்த அந்த கில்மிசா இந்தியாவுக்கு போய் சீத்தமிழில் சரிகமப போட்டியில் கலந்து கொண்டு கோல்டு மெடலை பெற்று அங்கே இந்தியா நடிகர்களை கண்டு அவங்களோட கதைச்சு அவங்களோட வார்த்தைகளை பெற்று அப்படியே வருகுது இலங்கைக்கு. இலங்கைக்கு வந்த வேளையில் இலங்கையில் இருக்கிற யூடியூபர்ஸ் மற்றது பல்வேறுபட்ட மக்கள் படத்தை கலகோசம் பலத்தை இதை கொடுத்தாங்க பாதுகாப்புகளை. மற்றது அந்த பிள்ளை அந்த பிள்ளை அப்படியே வந்துட்டுது. இப்போ அந்த பிள்ளை இப்போ யாழ்ப்பாணத்தில் நான் பேர் குடி கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்ற போன காணொலியும் இந்த வீடியோக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்பியார் பாட் பண்ணிக்கிட்ட அந்த சோ இந்த சிறுவர் அறக்கட்டளைக்கு வந்து வந்திருந்தது. அதுபோல் அந்த பிள்ளை ஏராளமான நிகழ்ச்சிகளுக்கு அந்த பிள்ளையை அழைக்கிறாங்க. அந்த பிள்ளை சில நிகழ்ச்சிகளுக்கு போகுது, சில நிகழ்ச்சிகளுக்கு போகலை. சரிதானே? நான் அன்றைக்கெல்லாம் வீடியோ எடுத்த வேளையில் அன்றைக்கு அந்த பிள்ளை ஏசி காரில் வருகுது. இதை மக்கள் சொல்கிறாங்க, என்னடா இந்த பிள்ளை பிறந்தது ஒரு சாதாரண குடும்பத்தில், இப்போ வருகுது ஏசி காரில், இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் திமிர் வந்துட்டு யோசிக்கிறாங்க. அப்படி இல்லை, இப்போ அதை அப்படித்தான் மக்கள் கதைக்கிறாங்க. கோயில் எல்லாம் இப்போ அந்த பிள்ளைய ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த பிள்ளையை நாங்கள் கூப்பிட போகிறோம். ஒரு சாதாரண ஒரு பெரிய ஒரு கொஸ்டி நடக்குது. அந்த பிள்ளை அந்த கொஸ்டிக்கு கில்மிசா என்ற பிள்ளையை நாங்கள் கூப்பிட போகிறோம். அந்த பிள்ளை கேட்குது, எனக்கு அஞ்சு லட்சம் தாங்கோ, நான் நிகழ்ச்சிக்கு வாரேன்.
நீங்கள் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்டா, அந்த பிள்ளை மட்டுமில்லை, ஏராளமான பிரபலமான ஆட்கள் இருக்கிறாங்க. நாதஸ்வரத்தில் நாதஸ்வரத்திலிருந்து தவிலிருந்து பட்டிமன்றம், கதாபிட்ட சங்கம், வில்லுப்பாட்டிலிருந்து புகழ்பூத்த கலைஞர்கள் இருந்து வராங்க. இப்பவும் தங்களுக்குன்ற ஒரு பெருமையை சேர்த்து வராங்க. அவங்கள் போய் ஒரு நிகழ்ச்சியில் போய் அவங்கள கூப்பிடுற தருணம் அவங்க போய் அதில் இலவசமாக செய்துட்டு வரலாமே, அதெல்லாம் பிள்ளை என்று கதைக்கிறாங்க. இலவசமாக நாங்கள் ஒரு நாளும் எங்களுடைய பணியையோ எங்களுடைய எங்களுடைய பணியை நாங்கள் செய்யக்கூடாது. ஒரு நாளும் ஒரு கொஞ்சம் தட்சணையாவது மக்களிடமிருந்து நாங்கள் கொஞ்சம் வாங்கணும். அப்பத்தான் அது எங்களுக்கு பெருமை. சொல்கிறது விளங்க வேணும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. ஏன் இப்போத காலத்தில் அது சம்பந்தமாக தான் மக்கள் கதைக்கிறாங்க. நான் கேட்டிருக்கிறேன். அந்த ஒரு நிக கொஸ்டிக்கு போகுதாம், கொஸ்டிக்கு போ கில்மிஷா பிள்ளைய கூப்பிடினமாம், கூப்பிட்டு கொண்டிருக்கவாம். அந்த பிள்ளை அஞ்சு பத்து லட்சம் கேட்குதாம். அஞ்சு லட்சம் பத்து பத்து லட்சம் கேட்கறது பிழை இல்லை, அது அந்த பெருமை தனக்கு வேண்டும் தான். அந்த பிள்ளை சாதாரணமாக யோசிச்சு பாருங்க மக்களே, குருணைக்க வேண்டாம் நான் அப்படி கதைக்கிறேன்ண்டு. அந்த பிள்ளை இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிள்ளை இந்தியாவில் போய் இந்தியாவில் போய் பார்த்தீங்கன்னா இந்தியாலையும் மக்களோட பாதுகாப்பு, மக்களோட பாதுகாப்பு இல்லை, மக்களோட அதான் என்னன்னு சொல்கிறேன்டா, மக்களோட துணை வேணும் அந்த பிள்ளைக்கு. மக்களோட துணை, மக்களோட ஓட்டுன்னு சொல்லுவாங்க. மக்களோட ஓட்டு அந்த பிள்ளைக்கு கிடைச்சது. இப்போ நூறு சதவீதத்தில் நூறு சதவீதத்தில் அறுபது சதவீதம் தன்னுடைய முழு முயற்சியாக இருக்கலாம். மிச்சம் நாற்பது சதவீதம் மக்களுடைய ஓட்டாக இருக்கலாம். அப்படி சொல்ல போனால் காவாசி மக்களுடைய ஓட்டாக இருக்கலாம், முக்காவாசி தன்னுடைய முயற்சியாக இருக்கலாம். அப்படி அந்த பிள்ளை இலங்கையில் இந்தியாவில் சீ தமிழில் கோல்டு மெடலை பெற்றதுக்கு காரணம் அதுதான். மக்கள்கிட்ட துணை இல்லாமல் வெற்றி பெறலாம், அது அது ஒன்று தான். நான்லாம் யூடியூப் நடத்துகிறேன், மக்கள்கிட்ட துணை இல்லாமல் நான் கோடிக்கணக்கிலேயோ லட்சக்கணக்கிலேயோ சம்பாதிக்க இயலாது, விளங்கி கொள்ளணும். அப்போ அந்த பிள்ளை வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வருகுதாண்டா, நிகழ்ச்சியில் பத்து பதினஞ்சு லட்சம் கேட்குறது அந்த பிள்ளையில பிள்ளை இல்லை.
கஷ்டப்பட்டு போனான், தன்னுடைய சொந்த காசில் இவ்வளோ செலவு வச்சு இந்தியா பயணமாக இருக்கிறேன், அப்படி இப்படி வரைக்கும் அந்த பிள்ளை இனி ஒரு நிகழ்ச்சிக்கு வரண்டா ஏசி காரில் தான் வரும், செக்யூரிட்டி மேர் வருவாங்க, பத்து பதினஞ்சு லட்சம் அந்த பிள்ளை வேண்டத்தான் பார்க்கும். அப்படி உங்களுக்கு கொடுக்க கஷ்டம் என்றால் சும்மா இருக்கிற அந்த சங்கீதம் படித்து போட்டு நிற்கிற பிள்ளைகளை கூப்பிட்டு பாடுங்க உனப்பா. ஏன் அந்த பிள்ளையை கூப்பிட்டு அதில் அந்த பிள்ளைக்கு மரியாதை கெடுத்துறீங்க? இதை நான் சொல்ல வாரேன். நான் கதைக்கிறது கொஞ்சமாவது விளங்கும் என்று நான் நினைக்கிறேன் மக்களே உங்களுக்கு. ரைட்? இனியாவது கொஞ்சம் ஜோதிச்சு சிந்திக்க பழகுங்க. நான் போன நான் கதைக்கிறதுக்கு காரணம் அதுதான். பல பா பல நிகழ்வுகளில் அந்த கில்மிஷா பாடுது, இந்த பாட்டை கேட்கவே ஆசையாக இருக்குது. அந்த பிள்ளையை நாங்கள் ஒரு ஏளனப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி செய்யக்கூடாது ஒரு நாளும். அந்த பிள்ளை மட்டுமில்லை, பெரிய பெரிய பாடகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் இலவசமாக செய்து கொடுக்கலாம் கோயில்களுக்கு. இது ஒரு நன்கொடையாக செய்து கொடுக்கலாம். ஆனால் அது பிள்ளை, அந்த தான் கற்ற கல்விக்கு பிள்ளை. நான் போய் இலவசமாக செய்வேனா இருந்தால் ஒரு கோயில் இல்லை, ஊர் மட்டும் இல்லை, ஏராளமான இடங்கள் இலவசமாக செய்ய வேண்டி வரும். அது பிள்ளை ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ அஞ்சு லட்சமோ வேங்கத்தான் வேணும். நாதஸ்வரத்திலெல்லாம் குமரன் எவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆனவன். அவரே எல்லாம் நாங்கள் கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு கூப்பிட்றேன்டா ஐம்பதாயிரம் இல்லாமல் வர மாட்டேன். ரைட் தான். இதெல்லாம் பிழை என்று நான் சொல்ல வரையில மக்களே, இதெல்லாம் சரி. அப்படி உங்களை கூப்பிட கஷ்டம்ன்றா ஒரு சாதாரணமாக ஒரு நாதஸ்வரம் பழகி போட்டு நிற்கிற அந்த படியனை கூப்பிட்டு நீங்கள் செய்யலாம். ரைட் தானே? கில்மிசா எல்லாம் வருகுது, வந்து பாடுது, ஏ பெரிய ஒரு ஏசி காரில் வருகுது சொல்லி பார்க்க வடிவாக இருக்கடா, இந்திய ஆக்டர் மாதிரி வருகுது, வந்து பாடுது. ரைட் தானே? இது சம்மந்தமாக இன்றைக்கு வீடியோ இருந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் கதைச்சது பிள்ளையாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம்ன்ட்டு நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க மக்களே. மற்றும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.